என் மூச்சாயும் என் பேச்சாயும் இருக்கும் என் தமிழ் அன்னைக்கு முதற்கண் வணக்கம். என் அன்பிற்கினிய அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு உரையை தொடங்குகிறேன். நம்மை எதிர்ப்பவர்களை சண்டையிட்டு வெல்லாமல் அகிம்சையின் மூலமாயும் வெல்லலாம் என்று நமக்கு நிரூபித்து காட்டியவர்தான் mahaatma ganthi அடிகள். அவரை பற்றி தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். mahaatma ganthi அடிகள் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் கரம்சந்த் காந்தி மற்றும் புத்திலிபாய் என்கிற தம்பதியருக்கு மகனாக தோன்றியவர். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பது இவருடைய இயற்பெயர். இப்பெயரே பின்னாட்களில் மருவி காந்தி என்றானது. இன்று நம் எல்லோராலும் தேச தந்தை என்றும் அழைக்கப்பட்டு வருகிறார்.
காந்தி அவர்கள் பள்ளிப் பருவத்திலேயே தனது 13வது வயதில் கஸ்தூரிபாய் என்பவரை மணந்து கொண்டார். அவர் தனது 18வது வயதில் வழக்கறிஞராக வேண்டும் என்று இங்கிலாந்து சென்று தனது பட்டப் படிப்பை மேற்கொண்டார். பிறகு இங்கிலாந்தில் பட்டம் பெற்று காந்தி இந்தியாவுக்கு திரும்பினார்.
காந்தியடிகள் ஒரு முறை ரயிலில் பயணிக்கும் போது முதல் வகுப்பில் டிக்கெட் எடுத்து ரயிலில் ஏறினார். ஆனால் அங்கிருந்த அதிகாரி அவரை முதல் வகுப்பில் பயணிக்க அனுமதி வழங்கவில்லை. காரணம், அவர் வெள்ளைக்காரர் இல்லை என்பதால் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதாவது கருப்பின மக்கள் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் வாழும் இந்தியர்களின் நிலைமைகளை நினைத்து காந்தியடிகள் மிகவும் வருந்தினார். இதுபோன்ற நிகழ்வுகளே காந்தியடிகள் அரசியலில் ஈடுபாட்டுக்கு வர காரணமாகவும் அமைந்தது. ஒத்துழையாமை இயக்கத்தின் கொள்கை எளிதே என்பதே. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்நிய நாட்டு பொருட்கள் மற்றும் உடை என்ற அனைத்தையும் தவிர்ப்பது போன்றவைதான். அப்போது இருந்து காந்தி கதர் ஆடைகளை உடுக்கத் தொடங்கினார். 1930ஆம் ஆண்டு ஆங்கில அரசு இந்தியர்கள் தயாரிக்கும் உப்பிற்கு வரியினை கட்டச் சொல்லி மிகவும் வற்புறுத்தியது. இதனை கண்ட காந்தியடிகள் மக்களை ஒன்று திரட்டி பெரும் மக்கள் கூட்டத்துடன் 23 நாட்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு தண்டியை அடைந்தார். இதனால் ஆங்கிலேயரால் பலர் சிறை சென்று.
இந்திய நாட்டுக்காக போராடினார்கள். இந்திய சுதந்திர போராட்டத்தின் உச்சக்கட்டம்தான் இந்த ஆகஸ்ட் புரட்சி என அழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கம். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்த இயக்கம் துவங்கப்பட்டு இந்த இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அகிம்சை போராட்டத்தினை காந்தி முன்னின்று நடத்தினார். பிரிட்டிஷ் அரசு இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க முன் வந்தது. அதன்படி ஆகஸ்ட் புரட்சி இயக்கம் எப்பொழுது தொடங்கப்பட்டதோ அந்த ஆகஸ்ட் மாதமே இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க ஆங்கில அரசு இந்தியாவிற்கு ஆகஸ்ட் 15, 1947ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திரத்தினையும் அறிவித்தது. சுதந்திரம் அடைந்த அடுத்த வருடம் 1948 ஜனவரி 30ஆம் நாள் புதுடெல்லியில் நாத்துராம் கட்சே என்னும் கொடியனால் துப்பாக்கியின் மூலம் சுட்டுக் கொல்லப்பட்டார் காந்தியடிகள். அறவழியில் அன்பினை போதித்த காந்தி கடைசியில் குண்டு அடிபட்டு தன் இன்னுயிரை துறந்தார்.
அடிபட்டு தன் இன்னுயிரை துறந்தார்.
காந்தியடிகளின் நினைவாக அவரது பிறந்த நாளான ஆகஸ்ட்
காந்தியடிகளின் நினைவாக அவரது பிறந்த நாளான அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அவர் இறந்த ஜனவரி 30ஆம் தேதி தியாகிகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது.
நினைவுச் சின்னங்கள்: சென்னை கிண்டியில் காந்திக்காக ஒரு தமிழக அரசு மணி மண்டபத்தினை அமைத்து அதனை பராமரித்து வருகிறது. மதுரையில் காந்தியின் நினைவாக ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக உள்ளது.
மேலும் காந்தியின் நினைவாக முக்கடலும் கூடும் குமரிக்கரையில் காந்தியின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் காந்தியின் நினைவாக இந்தியா முழுவதும் பல சாலைகளுக்கும் இடங்களுக்கும் காந்தி அவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காந்தியடிகள் இவ்வாறு போராடி நமக்கு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை என்றும் பேணி காப்போம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.